Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய அனுபவத்தில் முதல் முறையாக பீகாரின் பட்ஜெட்டை கேட்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்று திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவங்க பீகாருக்கு மட்டும் இல்லை, வட மாநிலத்துக்கு எல்லாத்துக்குமே அவங்க அதிகமான நிதி தான் ஒதுக்குறாங்க. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு இல்லை தென் மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கையில அவங்க வட மாநிலத்துங்களா பீகாரில் குஜராத், உத்தரப்பிரதேசம், அவங்க நார்த் இந்திய ஹிந்தி பேசும் மொழிகளுக்கு மட்டும் உள்ள மாநிலங்களுக்கு மட்டும் தான் அதிகமான நிதி ஒதுக்கு. இப்போ மட்டும் இல்லை, அவங்க ஆட்சிக்கு வந்த 10 ஆண்டு காலமாக இது மட்டும் தான் நடந்துட்டு இருக்கு. தென் மாநிலங்களை எப்பயுமே அவங்க பட்ஜெட்டில் புறக்கணிச்சிட்டு தொடர்ந்து புறக்கணிச்சிட்டு தான் இருக்கிறாங்க அவங்க. இல்லை, அதுவும் ஒரு காரணம் தான். அவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க, அவங்க அந்த இடத்துல அவங்க ஆட்சியை பிடிக்கணும், அவங்க அதிகாரத்தை தக்க வைக்கணுன்றதுக்காக தான் கூடுதல் நிதி அவங்க கொடுக்குறாங்களே கண்டி அங்கே இருக்கிற மக்கள் மேலே எல்லாம் கிடையாது. அவங்க அதிகாரத்தை செலுத்தணும், அங்கேயும் பிஜேபி வளரணுன்ற காரணத்துக்காக தான் அங்கே நிதி கொடுக்குறாங்க. அங்கே தமிழ்நாட்டில் அவங்க வளரல, அவங்க அதனால நிதி கொடுக்க மாட்டேன்றாங்க.
பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணிக்கிறாங்கன்னு 12%, 12% சொல்லிக்கிறாங்க. அது வந்து விலைவாசி அதேமாரி தான் இருக்குது. விலைவாசி குறைச்சியா ஒன்றும் இல்லை. எல்லாம் கூலி வேலை செய்கிறவங்க நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு எடுபடாது மேடம் அது ஆக்சுவலாக. ஏன்னா கடல் தொழில் பண்ணுறாங்க, விவசாயி இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து எடுபடாது. 12%ன்றது கம்மி. ஏழை மக்களுக்கு தகுந்த விலைவாசி கிடையாது. நிதிஷ்குமார் இருக்கிறதுனால தான் அவர் அதிகமான நிதி கொடுக்குறாரு. ஆக்சுவலாக வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்க பீகார் மாநிலம், அந்த மாநிலத்தை இவங்க தான் கொடுக்குறாங்க. அதேமாரி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க nirmala setharaman அவங்க தான் வாங்கி வாங்கி தரணும். அதனால் வந்து இந்த இப்போ போதுமான பட்ஜெட்டு கிடையாது மேடம் இது.
கண்டிப்பாக அதானே உங்களுக்கு எம்பியாக இருந்தால் வந்து தமிழ்நாடு கொடுக்காத வந்து பீகாருக்கு வந்து சொல்லி ஆகணும்ல. எல்லா ஸ்டேட்டுக்கும் சொல்லும்போது வந்து பீகாருக்கு மட்டும் ஏன் தனிப்பட்ட முறையில் இது பண்ணுறாங்க? அப்போ அவங்க கூட்டணிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க தவிர மற்ற ஸ்டேட்டுக்கு வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறது கன்ஃபார்மாக இருக்குது மேடம். அப்படி இல்லை எப்படி நினைக்கிறீங்க? 100% இருக்குது உங்களுக்கு. இது பீகார் கொடுக்குறப்ப இதை நிதியை வந்து தமிழ்நாடு கொடுப்பாங்களா? இல்லை ஆந்திரா கொடுக்குற நிதியை வந்து தமிழ்நாடு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்கல்ல. அப்படின்னா இதானே பாரபட்சங்கிறது தான் நடக்குது உங்களுக்கு. அவங்களுக்கு என்ன ஆதாயமோ அதை பார்த்துட்டு இருக்காங்க தவிர வந்து மக்களுக்கு ஒன்றும் அவங்க ஒன்றும் பட்ஜெட் தாக்கல் பண்ணல. 100% வந்து மக்களுக்குன்னு அவங்களுக்கு பட்ஜெட்டே கிடையாது. இன்னும் ஏழைகளுக்கு என்ன பட்ஜெட் தாக்கல் பண்ணிருக்காங்க அவங்க இது வரைக்கும் சொல்லுங்க. இல்லை டீசல் விலை குறைச்சிருக்காங்களா? இல்லை பெட்ரோல் விலையை குறைச்சிருக்காங்களா? அப்படிலாம் ஒன்றும் செய்யலை இது வரைக்கும்.
வாக்குறுதி தானே, அள்ளி விடுறது தானே, செய்யவா போகிறோம்? செய்யறதா இருந்துச்சுன்னு சொன்னால் யோசனை பண்ணணும். இது வந்துட்டு வாக்கு இந்த ஓட்டை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆசை வார்த்தைகளை சொல்கிற மாதிரி தானே. மற்றபடி வந்துட்டு இங்கே இப்போ தமிழ்நாட்டில் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கணிசமான சீட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இங்கேயும் அதே மாதிரி சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு எப்படி நம்ம வந்துட்டு வாக்கு கொடுத்தாலும் ஜனம் ஓட்டு விழ போகிறதில்ல அப்படிங்கிறதுனால இங்கே அந்த உத்தியை பயன்படுத்துறது இல்லை. அந்த வடநாட்டில் அப்படி கிடையாது. கொஞ்சம் ஆசை வார்த்தை கூறினா இந்துக்கள் வந்துட்டு பெரும்பான்மையாக இருக்கிறதுனால அந்த ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் அவங்க பேசுகிறாங்க. கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காங்க, கொடுக்கல.
வந்தால் கொடுப்போம் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்களோ ஒழிய கொடுக்க கிடையாது. வந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. சொல்கிறது தான்மா, ஒரு ஆசை வார்த்தைகள் சொல்கிறது தானே. இப்போ பிள்ளைங்க வந்துட்டு கடைவீதிக்கு கூட்டிகிட்டு போகிறோம், அது இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்குங்க. எல்லாத்தையும் நம்ம வாங்கி கொடுப்போமா? அப்பா நாளைக்கு வரும்போது வாங்கிட்டு வரேன்ப்பா அப்படிம்பாங்க. நாளைக்கு அந்த குழந்தைங்க மறந்து போயிடும். ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு மிட்டாய் வாங்கி கொடுத்தா அதோட முடிஞ்சிடும். அது மாதிரி தான் இது.
அது ஆரம்பத்துல இருந்துங்க, என்னையும் நேற்றுன்னு இல்லை. அது ஆரம்பத்துலேருந்து என்னைக்கு பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு காலை ஊண்டனோ அன்னையிலேருந்தே கால் பண்ணிச்சுதான். அதர் பார்ட்டி எல்லாத்துக்குமே ஜனதாவை கண்டாலுமே ஆள் இருக்கும். எல்லாமே அந்த பார்ட்டியை ஒதுக்குறானுங்க. இப்போ ஜனதாவை கண்டாலுமே ஒதுக்குறானுங்க. அது ஏற்றுக்கிற மாதிரி எல்லா கட்சிகளும் எவனும் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அதுதான் உண்மை. அந்த நிதிஷ் சொல்கிறீங்களா, அந்த ஊருக்காராக இருக்கிறதுனால அவருக்கு அது பெருமையாக இருக்கணும். மற்ற அதர் ஸ்டேட்டுக்கெல்லாம் அது பெருமை கிடையாது, ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ஆச்சுங்க. அதான்.
தெரியலையே. அவங்க தமிழ்நாட்டு லேடிஸ், அவங்க தமிழ்நாட்டு அமைச்சர், அவங்க தமிழ்நாட்டிலே பிறந்து வாழ்ந்தவங்க. அவங்க தமிழ்நாட்டுக்கு பண்ண வேண்டிய அவசியம் தான் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு பண்ண மாட்றாங்களே. அது கட்சி பாகுபாடுன்று பண்ணுறாங்க. டிஎம்கே இங்கே ஆளுது, அங்கே பிஜேபி ஆளுது. டிஎம்கே அங்கே ஆளுறதுனால அவங்க ஒரு தலை பட்சமாக பார்க்குறாங்க. எல்லா மக்களும் சமமாக பார்க்கணும், அவங்க பார்க்க மாட்றாங்களே. கட்சி வேறுபாடு பார்க்குறாங்க. கட்சி வேறுபாடு பார்க்குறாங்க. கட்சியை மோதிமானா கட்சி வேறுபாடு பார்த்தீங்கன்னா மக்களுடைய இது வேஸ்ட்டாக போயிடுமே. கட்சியுடைய பாகுபாடு பார்த்தாங்களா மக்களுக்கு எதுவும் எந்த விதமான சலுகையும் கிடைக்காது மேடம். ஏன்னா இங்கே தமிழ் டிஎம்கே ஆளுது, அங்கே பிஜேபி ஆளுது. அவங்க பிஜேபி சம்மந்தப்பட்ட அதிக மாநிலங்கள் தான் அதிகமாக பண்ணுறாங்க. தமிழ்நாட்டுக்கு எதுவும் பண்ணல மேடம். அவ்வளோதான்.
nirmala setharaman, அண்ணாமலை, மோடி இவங்க யாருக்குமே பொருளாதாரத்தை பற்றி என்னன்னு தெரியாது அவங்களுக்கு. அதனால அவங்களுக்குள்ளேயே அவங்க புகழ்ந்து புகழ்ந்து பேசிப்பாங்க. அவங்களுக்குள்ள அவங்க கட்சியில் இருக்கிற சுப்பிரமணிய சாமியே சொல்லியிருக்காரு மோடிக்கு ஒன்றும் தெரியாதுன்னு. அவர் சொல்றாரு nirmala setharaman நல்லா பட்ஜெட் பண்ணியிருக்காங்கன்னு. அதான் இவங்களுக்குள்ளே மாற்றி மாற்றி புகழ்ந்துக்கிறாங்களே கண்டி இவங்களோட பட்ஜெட் வந்து இந்தியாவுக்கான பட்ஜெட்டே கிடையாது, இந்திய மக்களுக்கான பட்ஜெட்டே கிடையாது. அவங்களுக்கான பட்ஜெட்டு தொழிலதிபர்களுக்கான பட்ஜெட்டாக தான் இருக்குது இது வரைக்கும். ஆமாம், அவங்க வந்து நிதி ஒதுக்குறது வந்து அவங்க நிதி சலுகை கொடுக்கறது வந்து பார்த்தா அவங்க கட்சி வளர்க்குறதுக்கு தான். அந்தந்த மாநிலங்களில் எந்தெந்த மாநிலம் நம்ம கட்சி வளர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்தந்த மாநிலங்களுக்கு அவங்க அதிக நிதி கொடுக்குறாங்களே கண்டி வளராத மாநிலங்கள்லாம் அவங்க நிதி கொடுக்கறது இல்லை. அவங்களுக்கு வளர்ந்த மாநிலங்கள் மட்டும் தான் அவங்க பாரபட்சமாக பார்த்து நிதி ஒதுக்குறாங்களே அவங்க.
அவங்க தமிழ்நாட்டு மக்களை எதிர்பார்க்கலங்க. அவங்களுக்கு யார் ஆதரவு கொடுக்க அதை எதிர்பார்க்குறாங்க. மக்கள் படிச்சுட்டு தானே. அப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் வேறு, பீகார் மக்கள் கிடையாது, வேறு இல்லை. பீகாருக்கு ஒதுக்கிற இதை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கணும். தமிழ்நாட்டிலையும் மக்கள் தான் இருக்காங்க, பீகார்லேயும் மக்கள் தான் இருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்தினா வந்து இந்தியாவுடைய இது பார்த்தோன்னா எல்லா மாநிலத்துக்கும் ஒரே மாதிரி தான் செய்யணும். பீகாருக்கு செய்கிற மாதிரி ஆந்திராவுக்கு செய்யணும், ஒரிசாவுக்கு செய்யணும், நாகாலாந்துக்கு செய்யணும், எல்லா பிரதேசத்துக்கும் அப்படி தான் செய்யணும். எல்லாத்துக்கும் ஜாஸ்தியாக செய்வாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ரொம்ப கம்மியாக செய்வாங்க. தமிழ்நாடு ப்ளஸ் கேரளா இந்த ரெண்டு இதுக்கு மட்டும் வந்து ரொம்ப கம்மியாக செய்வாங்க. அது அவங்களுக்கு அந்த இதில் இதே ஆகிப்போச்சு, வர முடியாது. இதே தமிழ்நாட்டில் வந்து ஸ்டாலின் ஆதரவு கொடுத்தேன்னு நினச்சுவாங்க, பீகாருக்கு கூட கொண்டு வந்துடுவாங்க.
ஆனால் அதை ஸ்டாலின் கொடுக்க மாட்டார். ஆனால் தமிழ்நாட்டில் அவங்களும் வர மாட்டாங்க. அவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுது. என்னத்தை தமிழ்நாட்டுக்கு இது சேவை செஞ்சா இது பண்ணாலும் பீகாரை கொடுக்குற அளவுக்கு தமிழ்நாடு கொடுத்தா கூட நம்ம வர முடியாது தெரிஞ்சு போச்சு. இப்போ நிதிஷ்குமாருக்கு ஏன் கொடுக்குறாங்கன்னா முக்கிய காரணம் அதான். அவர் ஃபுல்லாக ஆதரவு கொடுத்தாலும் அவர் வந்து உட்கார முடியுது. சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் தான் உட்கார முடியுது, எல்லாரும் உட்கார முடியாது இல்லை. அதனால முக்கியத்துவம் கொடுக்குறார் சீதாராம கச்சேரி, வேற முடியாது.
இல்லை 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 இல்லை, அவங்க சொல்கிற மாதிரி எடுக்கிற மாதிரி இல்லை. சும்மா ஃபார்மாலிட்டிக்கு அதை பண்ணியிருக்காங்களே தவிர அதை பப்ளிக் எடுக்கிற மாதிரி இல்லை. ஆச்சுங்களா? சும்மா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவை பட்ஜெட்டு பட்ஜெட்டுன்னு சொல்கிறாங்களே தவிர அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பப்ளிக்கு போய் சேரவே இல்லை. அதிகம் நசிங்கி தான் இருக்குதே தவிர பப்ளிக்கு சுதந்திரமாக இல்லை. அதுதான் இப்போ உண்மை.
அதாவது நம்ம குழந்தைகளை நம்ம பாராட்டுறோம், என் புள்ள நல்லவன், ரொம்ப வந்துட்டு பிரில்லியன்ட்டு அப்படின்னு சொல்லி போட்டு அதே மாதிரி தான் அது சொல்கிறாங்க. அவங்க கட்சியில் உள்ளவங்க தான் சொல்கிறாங்க, எதிர்கட்சியில் உள்ளவன் சொல்லணும். சிறப்பான வந்துட்டு பட்ஜெட் போட்டிருக்காங்க, நாங்கள் வந்துட்டு எதிர்பார்த்ததுக்கு மேலே ரொம்ப சிறப்பாக இருக்குது, அந்த அம்மா தன்னுடைய வேலையை வந்துட்டு உருப்படியாக பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நம்ம அந்த இதுக்கு கருத்துக்கு போகலாம். எங்கே வந்து நானே பாராட்டுறதுல எனக்கு என்ன இருக்குது? இங்கே வந்துட்டு அவங்க எதிர்பார்த்த அளவு வரமாட்டேங்குது. அவங்க வந்துட்டு ஜெயலலிதா இறந்தவுடனே என்ன எதிர்பார்த்தாங்கன்னு சொன்னால், ஏடிஎம்கே வந்துட்டு நம்ம கூட்டணியில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இங்கே ஆட்சி நம்ம பிடிச்சிடலாம் வந்துட்டு எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு வாக்கு வங்கி இங்கே இருக்குது, நம்ம எப்படியாச்சும் வந்துட்டு ஆட்சி பிடிச்சிடலாம், இங்கே மெஜாரிட்டி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அவங்க நினச்சதை நடக்கலை. தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு அந்த மத சார்பற்ற மத இதில் உள்ள கட்சிகளை வந்துட்டு நம்புறது இல்லை. ஏதோ வந்துட்டு 100 பேர் இருக்காங்கன்னா ஒரு 4 பேர் 5 பேர் மட்டும்தான் வந்துட்டு மதச்சார்போடு ஓட்டு போடுறாங்களே தவிர மற்றவங்கெல்லாம் வந்துட்டு பொதுவாக உள்ள சிந்தனையை தான் பார்க்குறாங்க. அது நடக்காது அப்படிங்கிறதுனால வந்துட்டு அவங்க நம்மளை வந்துட்டு ஒரு ரெண்டாந்தர குழந்தையாக தான் பார்க்குறாங்க.
அவங்க கட்சிக்கு இங்கே முக்கியத்துவம் தரல. இங்கே திராவிட கட்சிகளோட ஆதிக்கம் இருக்குது. திராவிட கட்சிகளால் இவங்க கட்சி இவங்க வளர முடியல. இவங்க இங்கே அவங்க கொள்கைக்கு எதிரான ஒரு மாநிலமாக இங்கே இருக்கிறதுனால அவங்க நிதி ஒதுக்க மாட்டேன்றாங்க.
வந்து கட்சிக்காரருக்கு சந்தோஷமாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். ஆப்போசிட் பார்ட்டிகளில் இருக்கிறவங்களுக்கு, அதர் பார்ட்டிகளுக்கெல்லாம் வந்து திருப்திகரமாக இல்லை. அவங்களுக்கு வேணால் சந்தோஷமாக இருக்கும், நல்லா பண்ணியிருக்காங்க, சப்ஜெக்ட் நல்லா இருக்குது, எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு என்ன இருக்கும். ஆனால் பப்ளிக் மத்தியில் இவங்க பண்ணுற ஒவ்வொரு இது வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. இல்லை இல்லை, தமிழ்நாட்டு பொறுத்த மட்டும் அது இல்லை. தமிழ்நாட்டு பொறுத்த மட்டும் அது இல்லை. இதே டிஎம்கே பார்ட்டியாக இருக்கட்டும், அவனும் போராடி போராடி பார்த்து சீனு விட்டுட்டான். இப்போ கவர்னர் பண்ண ஒரு இது வந்து ஒதுக்கிட்டான். நீ இருக்கிறது ஒன்று தான், எல்லாத்துக்கும் ஒன்று தான்ன்றது டிஎம்கேனுடைய ஃபார்மாலிட்டி ஆகி போச்சு இப்போ. ஆச்சுங்களா? அதனால் அவங்க போட்ட பட்ஜெட்டு வந்து ஜனதாவுக்கு ஒன்றா பெருமையாக இருக்கணும், அதர் பார்ட்டிக்கு பெருமையாக இருக்காது.
எப்படி பார்க்கணும் என்ன இடத்துல போகலாம்? அவங்க பட்ஜெட் கரெக்டாக பார்க்குறாங்க. மக்களுக்கு வேண்டி பட்ஜெட் தான் தவிர தமிழ்நாட்டு பார்க்க பீகார் மக்களை பார்க்குற மாதிரி தமிழ்நாட்டு மக்களை பார்க்குறது இல்லை, குஜராத் மக்களை பார்க்குற மாதிரி தமிழ்நாட்டு மக்களை பார்க்குறது இல்லை. கரெக்ட் தானே? ஆந்திரா பார்க்குற மாதிரி கேரளா மக்களையும் அவங்க பார்க்குறது கிடையாது. மற்ற ஸ்டேட் வேணால் அவங்க பார்க்கலாம்.